வணக்கம். நாக பஞ்சமி, கருட பஞ்சமி பற்றி பார்க்கலாம். நாக பஞ்சமி என்பது பாம்புகளை வழிபடும் வழிபாடு. பிரம்மதேவரின் மகனான காஷ்யபருக்கு 4 மனைவிகள். அவர்களில் கத்ரி என்பவரிடத்தில் பிறந்தவர் நாகர். தாய் சொல்லை கேட்காததால் தீயில் விழுந்து இறக்கும்படி தாய் கத்ரி சாபம் கொடுத்தாள். அந்த சாபத்தினால் பல நாகங்கள் மன்னன் ஜனமேஜயன் நடத்திய சர்ப்ப யாகத்தின் போது அக்னியில் வீழ்ந்து இறந்தன. அஸ்தீகர் ஜனமேஜயனது யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப நிவர்த்தி கொடுத்தார். அவ்வாறு நாகர்கள் சாப நிவர்த்தி பெற்ற நாள்தான் இந்த நாக பஞ்சமி தினம். இந்த நாளில் பெண்கள் விரதமிருந்து நாகர் புற்றுக்கு பால் ஊற்றி வழிபட நாகதோஷங்கள் நீங்கி திருமணம் நடைபெறும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நிறைவேறும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கவும், ஜாதகத்தில் உள்ள நாகதோஷம் காளசர்ப்ப தோஷம் விலகவும் வீட்டிலேயே நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி விரதங்களை கடைபிடிக்கலாம். நாக சதுர்த்தி அன்று வழிபாடு செய்வதால் ராகு கேது தோஷம் நீங்கும். வழிபாடு சதுர்த்தி அன்றே துவங்குகிறது. பூஜை செய்து புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடுவது நலம். நாக சதுர்த்தி நாளில் சிறிய வெள்ளி அல்லது செம்பில் செய்த நாகருக்கு பால், தேன் அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். பால் பாயாசம் நிவேதனம் செய்யலாம். நாகர் படத்தின் முன்பு ஒரு டம்ளர் பாலை வைத்து கூட எளிமையாக பூ போட்டு வழிபாடு செய்யலாம். நாகராஜா காயத்ரி மந்திரம் கூறி வழிபட தோஷங்கள் விலகும். நாகராஜா காயத்ரி மந்திரம்: ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தன்னோ அனந்த பிரசோதயாத் என கூறி வணங்க வேண்டும். 108 தடவை ஜபிப்பது நலம். நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளலாம். கருட பஞ்சமியை பற்றி பார்ப்போம். நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் கருட பஞ்சமி. கருட பஞ்சமி நாளில் விரதமிருந்து கருடனை வழிபட்டால் சகல தோஷங்கள், விஷபயம் அகலும், ஆரோக்கியம் கிட்டும், பகை விலகும். கருட காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத் என 108 தடவை ஜபிப்பது நலம். காஷ்யபரின் 4 மனைவிகளில் கத்ரு, சுபர்ணி என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். கத்ரு என்பவர் நாகர்களுக்கு தாயாகவும், சுபர்ணி அருணைக்கும் கருடனுக்கும் தாய். ஒரு முறை கத்ருவுக்கும் சுபர்ணிக்கும் விவாதம் வளர்ந்து போட்டியில் வந்து நின்றது. அந்த போட்டியில் ஜெயிப்பவருக்கு தோற்பவர் அடிமையாக வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை வகுத்து கொண்டனர்.
போட்டியில் சுபர்ணி தோல்வியுற்று அடிமையானதால் அவள் பெற்ற அருணனும் கருடனும் அடிமையானார்கள். கருடன் கத்ருவுக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் வாகனம் போல் ஆனான். இதனால் கருடன் மனம் வருந்தி தனது தாயை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று சபதம் கொண்டான். அப்போது கத்ரு கருடனிடம் தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தந்தால் அடிமைத்தனத்திலிருந்து மூவருக்கும் நிரந்தரமாக விடுதலை தருவதாகச் சொன்னாள். கருடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வழி பிறந்ததே என்று மகிழ்ச்சியடைந்து தன் தாயை வணங்கி தேவலோகம் சென்றார். தேவலோகத்தில் காவல் புரிந்து கொண்டிருந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவனிடமிருந்து அமிர்த கலசத்தை பெற்று வந்து கத்ருவிடம் கொடுத்தான். மூவருக்கும் ஏற்பட்டிருந்த அடிமை வாழ்வு நீங்கி ஆனந்தமாக வாழ வழி செய்தான் கருடன். தன் தாயை மீட்க கருடன் காட்டிய அளவற்ற பாசத்தைக் கண்டு மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனை தனது வாகனமாக ஏற்று பெருமைப்படுத்தினார். அந்த கருடன் பிறந்த தினமே கருட பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. தோஷங்கள் அனைத்தும் விலக நாக சதுர்த்தியான முதல் நாள் விரதம் தொடங்கி அடுத்த நாளான நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்று வழிபாடு செய்ய வேண்டும். கருட பஞ்சமிக்கும் நாக பஞ்சமிக்கும் உள்ள தொடர்பு. தனது தாயை கொடுமைப்படுத்திய நாகங்களை தொடர்ந்து கருடன் கொன்று வந்தார். அசாத்திய பலம் கொண்ட கருடனால் நாகங்கள் இனமே அழியும் ஆபத்து வந்தது. எனவே மும்மூர்த்திகளில் சிவன் நாகத்தை தன்னுடைய ஆபரணமாக கழுத்தில் சூட்டி கொண்டார். ஆதிசேஷனை பெருமாள் தன்னுடைய படுக்கையாக மாற்றிக்கொண்டார். அதற்கு பிறகுதான் கருடனும் நாகங்களை கொல்வதை நிறுத்தினார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் கருடனை வழிபடுவது நாகதோஷத்திலிருந்து விமோசனம் தரும், அதன் தாக்கம் குறையும் என்பதும் ஐதீகம். கருடனை போல் பிள்ளை வேண்டும் என்று பெண்கள் கருட பஞ்சமி அன்று விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடுவார்கள். கோவிலில் இருக்கும் கருடனையும் தரிசிப்பார்கள். நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அனுஷ்டிக்கப்படும் நாள் ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. இரண்டும் ஒரே நாளில்தான் அனுஷ்டிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.